எல்லாருக்கும் வணக்கங்க. காலையிலேயே நைட்டு கொஞ்சம் மிச்சம் வச்சிருந்தனாலங்க அதையும் எல்லாத்தையும் தைச்சி முடிச்சிட்டேங்க. வேலை முடிஞ்சுதுங்க. பிசிறு வெட்டிகிட்டு இருக்கிறேன். இன்னொரு கலருக்கு சோல்ட்ரு இல்லைங்க. அதை கொடுத்து விட்டா தான் வச்சு விடுவாங்கன்னு நினைக்கிறேங்க. பாருங்க, இதெல்லாம் வேலை முடிஞ்சு எல்லாம் கட்டி வச்சுருக்குறேங்க. இங்கே பாருங்க, பிசிறு வெட்டி அடுக்கி கட்டி வச்சுருக்குறேங்க. நீ இதெல்லாம் அயன் பண்ணி பேக் பண்ணாங்கன்னா சரிங்க. இங்கே பாருங்க, எங்கள் அம்மியா அம்மனிக்கு நல்லா தூக்கம்தான். நைட்டெல்லாம் நான் தைக்கும்போது என் கூடயே உட்காந்துருந்தாளுங்க. இவ பண்ணுற லூட்டி பார்க்கும்போது எனக்கு தூக்கமே வரலைங்க. அப்புறம் ரொம்ப லேட்டானோடனையும் அவளும் படுத்து தூங்கிட்டா. அப்புறம் நானும் பெரிய தம்பியும் தான் இவ்வளோ நேரமாக உட்காந்து வெட்டினேங்க. இன்னும் ஒரு கலர் வெட்ட வேண்டியது இருக்குங்க. ரெண்டு கலர் தைச்சேங்க, ஒரு கலர் முடிஞ்சுது. இன்னொரு இது கலர் வெட்ட வேண்டியது இருக்குதுங்க. அதுக்குள்ளே பையனோட ஃப்ரெண்டு வந்துட்டானுங்க. வந்தங்காட்டிக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டாங்க. சரி வரட்டுங்க, நம்ம வெட்டுவோன்ட்டு நீ வெட்டிட்டு வீட்டு வேலையெல்லாம் நிறையா கிடக்குதுங்க, எல்லாம் செய்யணும். அப்புறம் இவங்க வீடியோவையும் பார்த்தேங்க நேற்று. அந்த கருப்பி ஒன்று அட்ரூலியும் பார்த்தீங்கல்ல, அத்தனை பேர் பார்க்குறாங்கல்ல. எப்படி முகத்தில் கொண்டாந்து காலை வைக்கிற மாதிரி அப்படி ஒரு பொம்பளைக்கு என்ன இவ்வளோ ஒரு அகங்காரங்க. நீங்களே பாருங்க. இதெல்லாம் ரொம்ப ஓவராக இல்லைங்களா? இதெல்லாம் என்னத்தைங்க சொல்கிறது? அப்படி கேமரா முன்னாடி காலை தூக்கி கொண்டாந்து காமிச்சு போட்டு, இது என்ன சினிமா படமா கேட்குற? படத்தில் தான் வந்து இந்த மாதிரியெல்லாம் நடிப்பாங்க. இதெல்லாம் வந்து சோசியல் மீடியா, இதில் வயசானவங்களும் இருப்பாங்க, குழந்தைகளும் இருப்பாங்க. அதில் எப்படி பேசணுங்கிறதே ஒரு இது இல்லையா? ஏன் யாருக்குமே அப்படியெல்லாம் காலை கொண்டாந்து கேமராவில் காமிச்சு திமிரா உட்கார தெரியாத இருக்குது? யாருக்குமே தெரியாதா என்ன? என்ன பொம்பளை? ஐயையோ, எங்கேயாவது ஒரு பிரச்சனைன்னா போய் காலில் தான் விழுந்து கும்பிட்டு வர. இப்படி நாலு செவுத்துக்குள்ளே உட்காந்துட்டு இப்படி கெத்தை காமிச்சு என்ன பிரயோஜனம்? எந்த பிரச்சனை வந்தாலும் ரெண்டில் ஒன்று வாக்குற தன்மை இல்லை. போய் படக்குன்னு காலில் தான் விழுந்து மன்னிப்பு கேட்டு வர. இதுக்கு எதுக்கு இந்த கெத்து? எதுக்கு இந்த பொழப்பு? எல்லாம் ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லைங்க. ஆமாம், புடவை இதெல்லாம் வந்து உங்களுக்கு இப்போ யாருக்காவது உதவி பண்ணுங்கன்னு சொல்லி தானே பணம் கொடுக்குறாங்க. அந்த பணத்தில் தானே போய் செய்கிறாங்க. அதை கூட செய்யக்கூடாது, இல்லாதப்பட்டவங்களுக்கு தான் செய்யணும்னு சொல்கிறியா? அப்போ நீ ஏன் எல்லாத்துக்கிட்டையும் காசு வாங்குற? எதுக்கு வாங்குற? நீ தான் நிறையா காசு சம்பாதிக்கிற. மாசத்துல ரெண்டு தடவை நகை வாங்குறீங்க.
எதுக்கு அப்புறம் நீங்கள்லாம் வந்து உங்களுக்கு காசு போட்டு விட சொல்கிறீங்க, சாப்பாட்டுக்கு போட்டு விட சொல்கிறீங்க? இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, கஷ்டப்படுறவங்களுக்கு போட்டு விடுங்க, நான் நல்லா இருக்கிறேன், எனக்கு எதுக்கு பணம் போடுறீங்கன்னு கேட்கலாம்ல? ஏன் கேட்க முடியல? உங்களுக்கெல்லாம் போட்டால் அது நியாயம். ஆனால் நீங்கள் வந்து மற்றவங்க பணம் போட்டு விட்டு அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்தா அது வந்து தப்பு. ரோட்டோரமாக மனநலம் சரியில்லாத இருக்கவங்க எல்லாத்துக்குமே செய்யணும் தான். சரி, இத்தனை நாளாக அவங்க வீடியோவையெல்லாம் பார்த்து அண்ணா அண்ணான்னு சொல்கிறதுனால சரி தங்கச்சிங்கன்னு சொல்லி செய்யணும்னு நினச்சி செய்கிறாங்க. அதை ஏன் போய் குறுக்காட்டி நிற்கிற? செஞ்சால் செஞ்சுட்டு போகட்டுமே, விட்டுட்டு போக வேண்டியதானே. உனக்கு சேர வேண்டியது அதை. யாருக்கு என்ன நல்லது நடந்தாலும் ஒரு இது பண்ணுனால உனக்கு நகை ஆட்டோமேட்டிக்காக உனக்கு நகை வந்துடுது. அப்புறம் என்ன? அப்புறம் பெற்ற பையன் எவ்வளோ காசு டூரு அங்கேயும் இங்கேன்னு சுற்றிக்கிட்டே தான் இருக்கிறீங்க. டூர் மட்டுமா போகிறீங்க, ரூம் எடுத்து தங்குறீங்க, கடையில் போய் நல்லா விதவிதமாக வாங்கி சாப்பிட்றீங்க, காருக்கு பெட்ரோல் அடிச்சுட்டு சந்தோஷமாக சுற்றுறீங்கல்ல. அந்த பசங்க ஸ்கூலில் எல்லா பசங்களையும் டூர் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ அந்த பையன் மட்டும் பொக்குன்னு உட்காந்துருக்க மாட்டானா? நான்லாம் அப்படியெல்லாம் என் பையனை ஆடம்பரமாக வளர்த்த மாட்டேன். நீ முதல்ல ஆடம்பரமாக வாழக்கூடாது. நம்ம கஷ்டப்பட்டோம்னா நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று செய்யணும். நீ சொகுசாக நீ கஷ்டப்பட்டேன் கஷ்டப்பட்டேன்னு சொல்லி நீ சொகுசு வாழ்க்கை வாழ்கிற, ஆனால் உன் குழந்தைங்க அந்த வாழ்க்கை வாழக்கூடாதுன்னு நினைக்கிறது என்ன தாய் இப்படி தான் நினைப்பாங்களா? கஷ்ட நஷ்டத்தை சொல்லி வளர்க்கலாம், தப்பு கிடையாது. அதுக்காக நீ கஷ்டத்தில் தான் வளரணும் அப்படின்னு அந்த பசங்களை சொல்லக்கூடாது. அவ அப்படி சொல்கிற அம்மாவாகவும் இருக்க முடியாது. இதில் மற்றவங்கள குழந்தை இல்லைன்னு பேசக்கூடாது. அந்த குழந்தைங்களுக்கு அந்த பையன் டூர் போகிறக்கு ஒரு பணம் கேட்டால் கொடுக்க வேண்டியதானே. எவ்வளோ காசு வெட்டியாக செலவு பண்ணிட்டு வர? குடிக்கிறதுக்கே நாங்கள் அவ்வளோ செலவு பண்ணுவோம். ஒரு நாளைக்கு எங்கள் வீட்டில் இவ்வளோ சாப்பாடு செலவு, நான் நினச்சா என்ன வேணாலும் வாங்குவேன் அப்படின்னெல்லாம் சொல்கிறேல்ல. அந்த கஷ்டப்பட்டதுனால நான் வந்து வறுமையில் தான் பசங்களை வாழ கற்றுக் கொடுப்பேங்கிற ரைட்டு தான். அப்போ நீயும் அதே மாதிரி பழச நினச்சி பார்த்து வாழணும். என்னத்தை நீங்கள் எல்லாம் சொன்னால் நீங்களாம் திருந்த போகிறதில்ல. என்னமோ என்ன எனக்கு பார்க்குறேன்னா மனசு தாங்கலையா, எனக்கு என்னால் முடிஞ்சதை நான் பேசி வீடியோ போடுறேன், அவ்வளோதான். நீங்களாம் திருந்துவீங்கன்னு சொல்லி நான் வீடியோ போட கிடையாது. என் மனசில் என்ன பட்டுதோ அதைய வந்து உங்கள்கிட்ட நேரடியாக நின்று உங்களை கேட்க முடியலையில்ல, அதனால வந்து ஃபோனில் கேட்குறேன், அவ்வளோதான். விட்டுட்டு போவேன். யாரோ காசு கொடுக்குறாங்க, அந்த காசில் வாங்கி அவங்க பிடிச்ச தங்கச்சிங்களுக்கு செஞ்சால் செஞ்சுட்டு போட்டுன்னு விட்டுட்டு போவேன். ஆ?
அப்போ நீ வந்து அந்த தங்கச்சிங்கிற பொண்ணுங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு புடவையும் பலகாரம் வாங்கி கொடுக்குறக்கே இப்படிங்கிற. அப்புறம் அந்த மனைவிங்கிறவங்க அந்த அம்மா வந்து உனக்கு இத்தனை நகை வாங்கி பூட்டும் போது, உனக்கு இத்தனை துணிமணி வாங்கி கொடுத்து உன்னை காரில் கூப்பிட்டு சுற்றும் போதெல்லாம் அமைதியாக தானே உட்காந்துருக்குது. ஏன் என்னை விட்டு போட்டு எதுக்கு மற்றவங்களுக்கெல்லாம் போய் செய்கிறேன்னு கேள்வி கேட்கலையே. அப்படி கேட்குற மாதிரி இருந்தால் தான் தமிழ்நாடு நல்லா இருக்குமே. ஏன் இப்படி கேட்கலன்னு தானே எல்லாத்துக்குமே வருத்தமாக இருக்குது. புருஷன் எப்படி வேணாலும் போயிட்டு போகுது, நான் ஒரு ஆளை பார்த்துக்கிறேன், நீ ஒருத்தியோட போய் வாழு. என்னமோ கலாச்சாரத்தை கொண்டாடுறீங்க. ஐயோ ஆண்டவா, மீடியா திறந்தாலும் தலைவலி தாங்க வரும். ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லைங்க, எல்லாம் கொஞ்சம் நான் மாற்றிக்கிட்டேங்க. ஓகேங்க, நானும் போய் நீ பிசிறு வெட்டி வைக்கணும், தைக்கிற வேலை இன்னும் எப்படியும் இன்னும் கொஞ்சம் வாங்கி தைக்கலான்னு பார்க்குறேங்க நான். இன்னும் ஒரு வாரம் இருக்குதில்லங்க நோம்பிக்கு, இன்னும் ஒரு 2 கலருக்கு வாங்கி நம்ம சோல்ட்ரு வச்சு எப்படியும் ஒரு வியாழக்கிழமைக்குள்ளே கொஞ்சம் வேலையை முடித்து கொடுத்தோம்னா நம்மளுக்கும் காசு ஆகுமில்லங்க. இனி 4ஆம் தேதி குழுவுக்கு பணம் கட்டணும், அதுக்கு பணம் ரெடி பண்ணணும், அவ்வளோதாங்க. மற்றதெல்லாம் வந்து அப்புறம் ட்ரெஸ்ஸு நீ உங்கள் அப்பா எடுத்து கொடுப்பாங்களாங்கிறதே டவுட்டாக இருக்குதுங்க. சின்னவனுக்கு 15ஆம் தேதி பர்த்டேங்க. அவனுக்கு நான் ஏதாவது வாங்கி கொடுப்பேன். அவன் துணியே வேண்டாங்கிற, அப்பா தீபாவளிக்கு எடுத்து தருமல்ல, எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறானுங்க. சரி பார்ப்போங்க, ஏதோ ஒன்று செய்வோம். பையனுக்கு செய்வேன், அப்புறம் எங்களுக்கெல்லாம் கிடைக்குமா என்னன்னு தான் தெரியலைங்க. எப்படி பசங்களுக்கு செஞ்சுருவாங்க அவங்க அப்பா, பசங்களுக்கு எங்களுக்கு எடுக்கலினாலும் பசங்களுக்கு எடுத்து கொடுத்துருவாங்கங்க. பார்ப்போங்க. நானும் ஆசையாக தாங்க இருக்கிறேன். இப்போ இருக்கிற சூழ்நிலை பார்த்தா பாருங்கள், ஸ்கூட்டி ரிப்பேர் ஆயிருச்சு. அந்த வண்டி சரியில்லாதனால டஜனெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு வர முடியலைங்க, ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க. இப்போ பாருங்க, ஒரு எக்ஸல் ஒன்று வாங்கினாங்க இவங்க அப்பா. அந்த வண்டியை தான் அவங்க அப்பா வேலைக்கு போயிடுறாங்க. இப்போ டஜன் வச்சு விட்ற கூட கொண்டு போய் வைக்கிறதுக்கு ஒரு வண்டி இல்லைங்க நம்மளுக்கு. அங்கே கொண்டு போய் கொடுக்கலினாலும் பரவாயில்ல, இங்கே பஸ்ஸுக்கு வச்சு விட்ற கூட ஒரு வண்டி இல்லைங்க. ஆட்டோ பிடிச்சோம்னா 100 ரூவா கேட்குறாங்க. இங்கேருந்து பக்கம்தாங்க, நடந்து போகிற தூரம் தானுங்க. அதுக்கு போய் நம்ம 100 ரூவா ஆட்டோக்கு கொடுக்கணுமில்லங்க. அதுக்கு தான் பார்க்குறேங்க நான். 100 ரூவா போயிடுச்சுன்னா அப்புறம் நம்ம தைக்கிறதில்ல. பஸ்ஸுக்கு 70 ரூபா கொடுக்கணுங்க டிக்கெட்டுக்கு. இது பஸ்ஸில் டஜன் வச்சு விட்டா 170 ரூபா போயிருங்க. ஆட்டோக்கு 100 ரூவா, இதுக்கு 170 ரூபா. அப்புறம் நம்மளுக்கு என்னங்க வருமானம் வரும்? அதனால தான் வந்து நான் யோசிச்சுட்டு உட்காந்துருக்குறேங்க. அது வேறு இப்போ மறுபடியும் கொண்டு போய் ஸ்கூட்டியும் கொண்டு போய் விட்ருக்குறாங்க, வண்டியே இல்லையேன்னு ஓட்டு.
பார்ப்போங்க. காரும் அப்படிதாங்க, அதில் சின்ன பிரச்சனைன்னு போட்டு அதை கொண்டு போய் ஒர்க் ஷாப் விட்ருக்குறேன். இன்னொரு காரு பேட்ரி லோவாகிட்டே இருக்குதுங்க. போட்டால் அங்கே திருப்பூரில் போய் வாங்கிட்டு வந்தோமே, ஏமாற்றி கொடுத்தானுங்களே அந்த காரு. எல்லாமே இருந்து ஒன்றுமே வந்து இப்போதைக்கு உதவ மாட்டேங்குதுங்க நம்மளுக்கு. சரிங்க, இப்படியெல்லாம் இதுகெல்லாம் வந்து திமிர்த்தனம் பண்ணுது. ஆனால் அவங்களையெல்லாம் போய் பார்க்காதீங்க. பார்த்தீங்கனாலும் சீக்கிரமாக ஓடுதல்லைங்க வேக வேகமாக. அந்த ஆப்ஷனில் வச்சு நீங்கள் அவங்க வீடியோவை பாருங்கள். ரொம்ப நேரம் உட்காந்தெல்லாம் அந்த வீடியோவையெல்லாம் பார்க்காதீங்க. கட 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 கடன்னு ஓடுது பார்த்தீங்களா, அதில் வச்சு பார்த்துட்டு கழுவி ஊற்றுங்க உங்களை. ஓகேங்க, பாய். நானும் போய் வேலையை முடிக்கிறேங்க. பாய்.